Hi hello everyone, welcome to Searching Birds. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ஸோ ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ போட்டு. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட்டு எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தேனி ரயில்வே மேம்பாலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ரொம்ப நாளாச்சு இந்த மேம்பாலம் பணிகள் நடந்துகிட்ருக்கு, பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. நான் அப்பப்போ பார்ப்பேன், பட் என்னால் அப் அப்டேட் பண்ண முடியல. பட் இன்றைக்கி எனக்கு சான்சஸ் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அப்போ அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்மளோட பழைய சேனலான Searching Birds கிட்டத்தட்ட ஏழு மாதம் ஆச்சு ஹேக் செய்யப்பட்டு, இது வரைக்குமே நம்மளால் ரெக்கவர் பண்ண முடியல. அதுக்கு பல முயற்சிகள் எடுத்துட்டேன். இன்க்ளூடிங் நம்ம யூடியூப்பாக இருக்கட்டும், ட்விட்டர் எல்லாத்துலேயும் கேட்டு பார்த்துட்டேன் ஹெல்ப்பு, எதுவுமே கிடைக்கல. அவங்களே சாரின்னு இருக்காங்க. ஸோ அதனால் இப்போ ரயில்வே மேம்பாலம் பணிகள் நடந்துகிட்ருக்கு, சூப்பராக நடந்துருக்கு. இது மேரி மாதா பக்கத்துலேருந்து இந்த பக்கம் பார்த்துட்டு அந்த வியூ, இந்த பக்கமே மேம்பாலம் பயங்கரமாக அந்த மேலே ஏற்றிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கும்போது. பாலப்பணிகளுக்கு எப்போவுமே லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து குண்டு குழியுமாக இருக்கும். பட் இப்போல்லாம் அப்படி கிடையாது. நல்லா சர்வீஸ் ரோடு மாதிரி போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. வாகனங்கள் போயிட்டு வர்றதுக்குமே ஈஸியாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் குண்டு குழியுமாக இருக்கும். மழை மழை நேரங்களில் பார்த்திங்கன்னா ஒன்றும் மழை நேரங்களில் செகதி சேறு சகதியுமாக இருக்கும், அப்படி இல்லைன்னா புழுதியாக பறந்துட்டுருக்கும். ஸோ ரோடு போட்டதுனால கொஞ்சம் நீட்டாக போயிட்டு வர முடியுது இருக்குது. பெருசாக சிரமங்கள் இல்லாமல் இருக்குது இந்த இந்த நேரத்தில். பட் எப்போயுமே நம்ம ரயில் வரங்க நேரங்களில் பார்த்திங்கன்னா அப்பப்போ டிராஃபிக் ஆகும் இல்லையா? ஒரு பத்து நிமிஷத்துக்காவது டிராஃபிக் ஆகும் கண்டிப்பாக. அந்த நேரங்கள் வந்து அது குறிப்பிட்ட நேரமாக இருக்கும். ஆஃபீஸ் டைம் கரெக்டாக பத்து மணிக்கு அந்த அந்த நியர்பை நேரம் தான் நமக்கு அந்த இந்த டிராஃபிக் ஏற்படுற நே கூடிய நேரமே அதான். இது முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேனியில் இருக்கக்கூடிய ஒரு முதல் மேம்பாலம் அப்படின்னாலே இந்த ரயில்வே மேம்பாலம் தான். அதே மாதிரி கருமாத்தூர் பக்கத்தில் ஒரு மேம்பாலம் கட்டிகிட்டு இருந்தாங்க. அதை கட்டி முடிச்சுட்டாங்க. பட் அந்த இணைப்பு பணி அப்படின்றது நடக்கவே இல்லை இது வரைக்கும். நானும் இப்போ ரீசெண்டாக பார்த்து ரீசெண்டாக கூட பார்த்தேன். பட் அந்த எதுவும் ஒர்க் நடக்கலை. ஒருவேளை இதுவும் அதுவும் சேர்ந்து இது பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி எல்லாமே எல்லோரும் எல்லோரும் பேசப்படுறது என்ன, அதான் பேசப்படுறாங்க. பட் வேலை சூப்பராகவே நடந்துகிட்ருக்கு. அதை பற்றி நம்ம குறை சொல்ல ஒரு ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ நல்லா நடந்துகிட்ருக்கு. மேபி இந்த ரோட்டையுமே இவ்வளோ தார் ரோட்டையுமே ஃபுல்லாகவே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் பக்கத்தில் வரைக்கும் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் போடலை, வேலை காரணமாக போடலைன்னு நினைக்கிறேன். தேனியில் மெயினான இந்த மேம்பாலம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி டயத்தில். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரயில் போக்குவரத்து இல்லாமல் இருந்துச்சு தேனியை பொறுத்த வரைக்கும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னா ஐ மீன் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று காலங்களில் போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் வந்துச்சு. கிட்டத்தட்ட பத்து பதினோரு வருஷங்கள் கழித்து தான் நமக்கு ட்ரெயின் மறுபடியும் வருது. ஸோ அது வரைக்கும் வந்து ஆளில்லாத மேம்பாலம், ஆளில்லா ரயில்வே கேட்லாம் அதிகமாக இருக்கும் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா. அப்போல்லாம் வந்து பெருசாலாம் கிடையாது. அது நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டுருப்போம். ட்ரெயின் வரும்போது மட்டும்தான் அங்கே அடைச்சி வர்றது கூட ஆள் இருக்க மாட்டாங்க. அது நம்மளாக பார்த்து நின்றுக்கிட்டா தான் ஆளில்லா ரயில்வே கேட் அப்படின்னு சொல்லுவாங்க அதெல்லாம். இப்போ ரீசெண்டாக கூட நான் கேள்விப்பட்டது, ஆளில்லா ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ண போய் ஒரு ஸ்கூல் பஸ்ஸெலாம் அடி அடிபட்டுச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் இப்படி எப்படின்னா ஒரு டிஸ்டன்ஸில் நம்ம பார்த்து தான் பண்ண முடியும். ஏன் இப்படி பண்ணுறாங்க? அதுவும் ஸ்கூல் வெஹிக்கிள் ஆள் இல்லாத ரயில்வே கேட்டை ஏன் கிராஸ் பண்ணணும்? அது சரியான வழியிலே போயிருக்கலாம். இல்லை அங்கே அப்படி தான் இருக்கான்னு தெரியாது. பட் எப்போவுமே ஒரு ரயில்வே கிரா ஒரு ரயில்வே ட்ராக்கை நீங்கள் கிராஸ் பண்ணுறீங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட் ரொம்ப தூரத்தில் வந்தாலும் சரி தயவுசெய்து கிராஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா தூரத்தில் வர மாதிரி தெரியும். கார் பாருங்கள், ஒரு கார் பஸ் பார்த்தீங்கன்னா தூரத்தில் வர மாதிரி தெரியும், நம்ம கிராஸ் பண்ணுறதுக்குள்ளே வந்துடும் பக்கத்தில். அப்போ ட்ரெயின் அதோ அதோட வேகம் பிரேக்கும் கிடையாது, அந்த எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவ்வளோ சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக வந்துடும். அது நமக்கு பெரிய ஆபத்தை விளைவிக்கும். நிறையா இது நம்ம இன்சிடென்ட் பார்த்துருக்கோம். ஏன் நம்ம மதுரையிலேருந்து போடி வரையிலானா இயக்கப்படக்கூடிய இந்த ரயில் சோதனை காலகட்டங்கள்லேயே ஒரு சில அசம்பாவிதங்கள் நடந்துச்சு. அது நம்ம எல்லாருமே தெரியும். ஆடெல்லாம் பாவம் ஒரு இதாக இருந்துச்சு. ஸோ அதுக்கெலாம் சொல்கிறேன், கொஞ்சம் சேஃப்டியாக கிராஸ் பண்ணணும். அதேமாதிரி இந்த வாக்கிங் போகிறவங்க மெயினாக பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் ஈவினிங் டயத்துலையோ இல்லை காலை நேரங்கள்லையோ வாக்கிங்லாம் போயிட்டு வராங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அந்த கம்பிகளையோ, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து டீசல் இன்ஜின் வர்றது காலகட்டங்கள் வேறு, இப்போ எலக்ட்ரிக் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வோல்ட் வோல்ட்ஸ் மின்சாரம் வந்து பாஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த பாலம் செயல்பாட்டுக்கு வந்தால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. முக்கியமாக ஆம்புலன்ஸ், ஏன்னா அதுதான் வந்து ஒரு அவசர காலகட்டங்களில் பயணிக்கக்கூடிய வெஹிக்கிள். அது போலீஸ் வெஹிக்கிளாக இருக்கட்டும், ஃபயர் சர்வீஸ் வெஹிக்கிளாக இருக்கட்டும், முக்கியமான இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட். இப்போ ஸ்கூல் டைமாக இருக்கட்டும், ஸ்கூல் காலேஜஸ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாத்துக்குமே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நினைக்கிறோம், ஒரு அசால்ட்டாக நினைக்கிறோம், ஒரு சின்ன பாலம் தானே, இதில் என்ன இருப்போது அப்படின்ட்டு. பட் அதனால் பெரிய யூசேஜ் இருக்கும் நாளைக்கு. இப்போ வேணால் அப்படி தெரியாமல் இருக்கலாம். இப்போ நான் பாலம் கட்டி முடிச்சது ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதுதான் நமக்கு பெரிய ஹைலைட்டாகவே இருக்கும். இந்த பாலம் இல்லைன்னா என்னப்பா ஆயிருக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிப்போம். நிறைய விஷயங்கள் அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி இன்னும் பாலப்பணிகள், இந்த இடையில இருக்கக்கூடிய இணைப்பு பணிகள் நிறையவே நடக்க வேண்டியது இருக்குது. அப்போல்லாம் கண்டிப்பாக இந்த ரயில்வே கேட்டு வந்து முற்றிலுமாக க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எப்பயும் போல் அன்னஞ்சி போய் தான் சுற்றி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். நம்ம இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது கூட ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அப்போ தான் யோசித்தேன், அந்த பாலம் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றது ஒரு விஷயம். இப்போ ஆம்புலன்ஸ் வர டயத்துக்கும் ட்ரெயின் வந்துச்சுன்னு வைங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ட்ரெயின் ஸ்டாப் பண்ணவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. எவ்வளோ பெரிய எமர்ஜென்சியாக இருந்தாலும் ட்ரெயினை ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஏன்னா இப்போ அண்டர் கிரவுண்டாக இருக்கட்டும், இல்லை மேம்பாலம், இந்த ரெண்டு ஒன்றில் இருந்தால் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நம்ம அடுத்த வீடியோவில் நான் அடுத்த அப்டேட்டை பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது அப்டேட் தேவைப்பட்டால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் நண்பா. மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு.